Hi friends, இந்த வீடியோவில் நம்ம டைரி டே ஐஸ்கிரீமில் இருக்கக்கூடிய ஃப்ளேவர்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்குது, அதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா சாக்கோ கிறிஸ்ப் ஸ்டிக்கு, இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 15 ரூபா. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சாக்கோ கரண்ட், இதில் அதோட ப்ரைஸு 40 ரூபா. நெக்ஸ்ட்டு டைரி டேயில் இருக்கக்கூடிய மினி குல்ஃபி, இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 15 ரூபா. நெக்ஸ்ட்டு ஸ்ட்ராபெரி டாலி, இதோட ப்ரைஸ் வந்து 20 ருபீஸு. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா டைரி டே பிஸ்தா கோனு 25 ருபீஸு. நெக்ஸ்ட்டு சாக்கோ பார் 10 ரூபா. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்க அப்படின்னா இது பட்டர்ஸ்காட்ச் கோனு 25 ரூபா. நெக்ஸ்ட்டு ஸ்ட்ராபெரி கோன் வந்து 20 ரூபா. வெண்ணிலா கோனு 15 ரூபா. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இது ஆக்சுவலாக டைரி டேயில் பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும், ஆனால் வந்து கோன் சைஸ் எல்லாமே அதிகமாக இருக்கும். அருணில் பார்த்திங்க அப்படின்னா ப்ரைஸ் அதிகமாக இருக்கும், கோன் சைஸ் எல்லாமே சின்ன சின்னதாக இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா எக்ஸஸ் சாக்லேட் கோன் 40 ரூபா. நெக்ஸ்ட்டு வெண்ணிலாலே பெரிய கோனு, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 30 ரூபா. அதுக்கப்புறமேட்டு பட்டர்ஸ்காட்ச் கோனு 40 ருபீஸு. அதுக்கப்புறமேட்டு ஸ்விங்கர் சண்டே 40 ரூபா. அதுக்கப்புறம் 10 ரூபா ஐஸ்கிரீம், இது எல்லாமே சாக்லேட் கிளாசிக் ஆரஞ்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கப்பில் இந்த மாதிரி கப்பு வெரைட்டிஸ் இருக்குது. இதில் வந்து 10 ரூபா இது. இதில் வந்து சாக்லேட் வந்து 15 ரூபா. வெண்ணிலா வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆஃபர் பேக்கும் வந்து டைரி டேயில் இருக்குது. ஓகேங்களா? டைரி டேயில் பார்த்திங்கன்னா 270 ரூபாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா 2 பாக்ஸ் வந்து ஃப்ரீ, ஒன்றுக்கு ஒன்று வந்து ஆஃபர் ப்ரைஸ் பேக் இது எல்லாமே. ஸோ இது எல்லாம் பார்த்திங்கன்னா கப் இதெல்லாம் வந்து 40 ரூபா, 35 ரூபா, அந்த மாதிரி ஃப்ளேவர்ஸை பொறுத்து வேரி ஆகும். ஸோ டைரி டேயில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய ஃப்ளேவர்ஸ் வந்து இவ்வளோ தான். அதிகபட்சமாக நிறைய கவர் பண்ணியாச்சு. ஸோ இது தாண்டி என்னென்ன ஃப்ளேவர்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.